நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை வழங்காமல் முறைகேடு நடைபெறுவதாக ஆதமங்கலம் ஊராட்சி கிராம மக்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா ஆதமங்கலம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் வேலை வழங்காமல் முறைகேடு நடைபெறுவதாக குற்றம் சாட்டி கிராம மக்கள் எழுபதற்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். நூறு நாள் வேலை திட்டத்தில் கடந்த இருபது வருடங்களாக ஆதமங்கலம் ஊராட்சியில் இரண்டு வார்டுகளாக பிரித்து வேலை கொடுக்கப்பட்டது. நானூற்று முப்பது நபர்களில் இருநூற்று பத்து நபர்களுக்கு மட்டுமே வேலை கொடுக்கின்றனர். மீதமுள்ள வேலைகளுக்கு மக்கள் நல பணியாளர்கள் அவர்களின் குடும்பத்தினர், உறவினர் மற்றும் வெளியூர்களில் உள்ளவர்களுக்கு வேலை வழங்கி வருகின்றனர். தற்போது எட்டு வார்டுகளாக பிரித்து குடும்பத்திற்கு ஒரு ஆட்களுக்கு மட்டுமே வேலை கொடுக்கிறார்கள். ஒரு வார்டில் இருபது நபர்களுக்கு வேலை வழங்கிவிட்டு ஐம்பது நபர்களுக்கு வேலை வழங்கியதாக கணக்கு காட்டப்படுகிறது. இதுகுறித்து ஊராட்சி செயலர் கண்டுகொள்வதில்லை என்றும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் நல பணியாளர்களாக பணிபுரிந்து வருபவர்களை மாற்ற வேண்டும், பழைய முறைப்படி இரண்டு வார்டுகளாக பிரித்து நூறு நாள் வேலை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தான் சார், நாங்கள் ஆதமங்கலம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் சார். எங்கள் ஊரில் வந்து எட்டு வாரம் ஒம்பது வாரம் வே வேலை கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு வாரம் பிரித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு சொன்னால் ஒம்பது வார்டாக தான் நாங்கள் கொடுப்போம், ஒரு இருபது இருபது அளவு தான் நாங்கள் பிரித்து கொடுப்போம், நாங்கள் ரெண்டு வார்டெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ரெண்டு வார்டுக்காக கேட்டு நாங்கள் மனு வந்து கொடுக்க வந்திருக்கோம் இரு கொடுக்க வந்திருக்கோம் சார். அதனால தயவுசெய்து எங்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் அந்த காசு ஏற்ற மாட்டாங்க. ஊனமுற்றவர் காசு கேட்டால் கவர்மெண்ட்ல ஏற்ற மாட்டாங்க. நாங்கள் என்ன செய்யறதுன்னு பணியாளர்லாம் சொல்றாங்க. அதனால எங்களுக்கு கவர்மெண்ட்ல ஏற்று ஊனமுற்றவர் காசு சேர்த்து கொடுக்கணும். ரெண்டே வார்டா எங்களுக்கு பிரித்து போட்டு எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும்? என்ன வேலை?
நூறு நாள் வேலை
நூறு நாள்.
இரநூறுபா சம்பளம் கொடுக்குறாங்க. முந்நூறுபா சம்பளம் போறது இரநூறுபா தான் சம்பளம் கொடுக்குறாங்க. கட்சிக்காரங்களும் இதுல பாதி பிரிச்சுக்கிறாங்க. மக்களுக்கு போடாம அவங்க பாதி எடுக்கிறாங்க. கட்சிக்காரங்களுக்கு டெய்லி அட்டை ஏறிக்கிட்டே இருக்கு. மக்களுக்கெல்லாம் வேலை கொடுக்காம அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. மக்களுக்கு கொடுக்கறது இருபது ஆளுக்கு தான் கொடுக்குறாங்க.
கடைசியாக எப்போம்மா முந்நூறுரூவா சம்பளம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
கடைசி கொடுத்தது வந்து ஒரு ஏழு எட்டு மாசம் ஆகும் கொடுத்தது. அதோட பிரசிடென்ட் இறங்குனாங்க, அதுல இருந்து கொடுக்கவே இல்லை. பிரசிடென்ட்டுக்கு முன்னாடி கரெக்டா ரெண்டு வாரம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பிரசிடென்ட் முடியவும் இப்ப எட்டு ஒன்பது வாரம் ஆக்கிட்டாங்க. ஒன்பது வாரம் ஆக்கினாலும் அதுல வந்து இருபது பேருக்கு தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சொந்த அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஏத்திக்கிறாங்க. பஞ்சாயத்து வந்து பஞ்சாயத்து சின்ன பஞ்சாயத்து தான். ரெண்டு வார்டா கொடுக்கறத வந்து இப்ப இப்படிதான் இருக்காங்க. நீங்க எங்க வேணாலும் போயிட்டு வாங்க, நீங்க எங்க எங்க நீங்க எங்க வேணாலும் போயிட்டு வாங்க.
இருமா அம்மா, இருமா அம்மா, இருமா இருமா.
கவர்மெண்ட் கொடுக்கறது இருபது பேருக்கு தான் கொடுக்க சொல்றாங்க. நாங்க அதை தான் கொடுப்போம்னு அவங்க சொல்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.